ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இப்போ திருப்பாவையுடைய 20ஆம் பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இதில் 30 முக்கோடி தேவர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய பெருமானை பற்றி சொல்லும் பொழுது, செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படின்னு எல்லாம் சொல்கிறா. செப்பமுடையாய் அப்படின்னா மிகவும் நேர்மையாக இருக்கக்கூடியவர். திரளுடையாய் அப்படின்னா மிகுந்த திறமைசாலி, வலிமை மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. பகவானை எதிர்க்க துணிந்தவர்கள் பயந்து ஓடும்படியாக அவர்களுக்கு வெப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய திறமையுடையவர் பெருமான் அப்படின்னு ஆறுது. இதில் பெருமானுடைய மிகவும் திறமைசாலி, திறமையுடையவன் அப்படின்றத பகவத்கீதையில் எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெருமான் மிகவும் பெரியவர். அவர் எல்லாம் அறிந்தவர், எங்கும் நிறைந்தவர். எல்லாமும் அறிந்தவர், எங்கும் நிறைந்தவர். அது மட்டும் இல்லை, எல்லாம் வல்லவர். அது இங்கிலீஷில் சொல்லணும்னா ஆம்னி போட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிஷியன்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை பற்றி பெருமாளை பற்றி சொல்கிறப்போ 11ஆம் அத்தியாயத்தில் 38வது ஸ்லோகம், அதில் என்ன சொல்கிறாருன்னா, துவமாதிதேவ புருஷ பிராணஸ்துவமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேத்தாசி வேத்யம் ச பரம் சதா மத்வயாத் ததம் வவிஸ்வ மனன்னரூபஹ வவிஸ்வ மனந்தரூபஹ அப்படின்னு சொல்கிறார். அதாவது நீங்கள் ஆதிதேவக, துவம் ஆதிதேவ புருஷ, புருஷகன மிகவும் ஆளுமை உடையவர்.
பிராணஸ்துவமஸ்ய, பிராணஸ்துவமஸ்யனா பிராண புராணக புராணக துவமஸ்ய. புராணம்ன்றது ஆரம்ப காலத்தில் இருக்கிறதான் புராணம்னு சொல்லுவோம். புராணமாக தொடக்க காலத்திற்கு உரியவர்கள் நீங்கள். துவமஸ்ய நீங்கள், விஸ்வசிய அதாவது பிரபஞ்சத்துடைய பரம் நிதானம். நிதானம் என்ற வார்த்தை முன்னே நம்ம பார்த்தோம். எல்லா இடங்களும் எல்லா உயிரினங்களும் இளைப்பாறும் இடம், அதான் நிதானம். நிதானம். வேதா, வேதான அறிபவர். வேத்தியம் அப்படின்னா அறிவின் பொருள். அறிபவரும் அவர்தான், எல்லாரும் அறிய வேண்டிய பொருளும் அவர்தான். அது தவிர பரம் தாம துவயா ததம் விஸ்வம் பிரபஞ்சம், அதாவது பிரபஞ்சமே உங்களுக்குள்ள இருக்கிறது, நீங்கள் பிரபஞ்சத்தில் வியாபித்திருக்கிறீர்கள், எல்லையற்ற வடிவங்களை உடையவராக இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்ஜுனன் பெருமானை பார்த்து சொல்கிறான். அதாவது பகவான் ஆரம்ப காலத்திலிருந்து இருப்பவர், பிரபஞ்சத்தை தன்னுள் அடக்கியவர், எல்லாம் அறிந்தவர், நாம் அறிய வேண்டிய பொருளும் அவரே அப்படின்றது இதில் முக்கியமான ஒரு விஷயம். இது தவிர அதே சாப்டர் 11வது அத்தியாயத்தில் 40வது ஸ்லோகம், 2 ஸ்லோகம் தள்ளி பகவானின் பெருமைகளை சொல்லும் பொழுது திரும்பவும் சொல்கிறார். நம புரஸ்தாதத பிருஷ்டதஸ்தே நமோஸ்துதே சர்வதேவ சர்வ அனந்த வீரியா மித விக்ரம சர்வம் சமாப்னோஷி ததோ சி சர்வ. அதாவது நமகன்னு சொல்கிறார். புரஸ்தாத், புரஸ்தாத்னா முன்பக்கம், பிருஷ்டதகன பின்பக்கம், உன்னை எல்லா பக்கங்களிலிருந்தும் வணங்குகிறேன், உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் எல்லா புறங்களிலிருந்தும் சொல்கிறேன். ஏன்னா பெருமானுடைய அந்த மேனிஃபெஸ்டேஷன் எல்லா புறங்களிலும் தெரிகிறது. சர்வதக எல்லா பக்கங்களிலிருந்தும் உங்களை நான் வணங்குகிறேன். அனந்த வீரிய, அனந்த வீரியனா அளக்கவே முடியாத எல்லையற்ற சக்தியை உடையவர். அமித விக்ரமக, அமித விக்ரமன்று நம்ம சகசநாமத்திலையும் வரக்கூடிய ஒரு திருநாமம். அமித விக்ரமன்னு அகெயின் எல்லையற்ற வலிமை உடையவர், எல்லையற்ற வீரம், எல்லையற்ற வலிமை. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் திரளுடையாய் அப்படின்னு சொல்றா. நீங்கள் அனைத்திலும் வியாபித்து இருக்கிறீர்கள் அப்படின்னு பகவானை அர்ஜுனன் சேவிக்கிறார். இப்பேற்பட்ட அனைத்தும் அறிந்த, அனைத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய, அனைத்துமாய் இருக்கக்கூடிய, எல்லாம் வல்ல திரள் உடைய பெருமானின் பொற்பாத கமலங்களை வணங்குவோமாக. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.